அன்பு சகோதர சகோதரிகளே, அன்னையின் பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்னை மரியாளின் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அன்புக்குரியவர்களே, இன்றைய வாசகங்களை அடிப்படையாக வைத்து பார்க்கும் பொழுது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற தலைப்பு என்னவென்றால், தாய் அன்பினாலும் பராமரிப்பினாலும் உலக மாந்தர் அனைவரையும் அரவணைக்கும் அன்னை மரியாள். தாய் அன்பின் மூலமாக அன்னை நம்மை பேணி காத்து வளர்த்து எல்லாவற்றிற்கும் ஏற்றாக மீட்பினை நமக்கு தருகின்ற இறைவனின் கருவியாக பரிந்துரைப்பவராக இருக்கின்றார் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் படிக்க கேட்டோம். தொடக்க நூலில் இருந்து எடுக்கப்பட்டிருந்தது. அதிகாரம் 3, முக்கியமாக வசனம் 20 பார்க்கின்றோம். இறைவனால் படைக்கப்பட்ட ஏவாள் உலகிலே உள்ள அனைத்து மக்களுக்கும் தாயாக ஒரு நிலையை பெறுகின்றார். இன்றைய நற்செய்தியிலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தொங்கும் பொழுது தன்னுடைய தாயை யோவானுக்கு தாயாக தந்து உலகிலே இருக்கின்ற அனைத்து மாந்தருக்கும் அவர் இரட்சணியத்தின் மீட்பின் தாயாக கொடுக்கப்படுகின்றார். எனவே இந்த இரண்டு வாசகங்களும் இரண்டு தாய் அன்னைகளை பற்றி பேசுகின்றது. விவிலியத்திலே சிறப்பாக ஏவாள் அன்னையாகவும் அன்னை மரியாள் அன்னையாகவும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்திலே அவருடைய பிறந்த நாளிலே சில தியான கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அன்புக்குரியவர்களே, அன்னை மரியாள் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மீட்பின் தாய். ஏவாள் படைப்பிலே இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மானிட குலத்தின் தாய். இன்றைய தினத்திலே நாம் அனைவரும் அன்னை மரியாளை போற்றி புகழுகின்றோம். அவரை நேற்று இரவில் தேர்பவனியாக எடுத்து வந்து அவருக்கு நன்றி செலுத்தி, இறைவனுக்கும் நன்றி செலுத்தி, அவர் வழியாக நாம் பெறுகின்ற நன்மைகளுக்கு எல்லாம் வல்ல இறைவன் மென்மேலும் நம்மை காத்து வழி நடத்த அவரது அருளை நாடினோம். ஆனால் நம்முடைய இன்னொரு தாயாக இருக்கின்ற ஏவாளுக்கு எந்த விதமான திருவிழாவும் கிடையாது, தேர்பவனியும் கிடையாது. காரணம் என்ன? ஏவாள் மாந்தர் குலத்தின் தாயாக இருந்தாலும் கூட அவர் செய்த பாவத்தின் காரணமாக இறைவனை விட்டு விலகி செல்லுகின்ற ஒரு நிலையில் இருக்கின்றார், கீழ்ப்படியாத ஒரு காரணத்தினால். ஆனால் அன்னை மரியாளோ அருளின் அன்னையாக இருக்கின்றார். எனவே இன்றைய தினத்திலே இந்த வேலை நகரிலே அன்னையின் அருளை நாடி வந்திருக்கும் நாம் அனைவரும் அன்னையின் அருளை பெற்று இறைவனுக்கு ஏற்ற சீடர்களாக வாழ வேண்டும் என்றால் அன்னையின் அருள் வாழ்க்கையில் நாம் வாழ வேண்டும். ஏவாளின் பாவ வாழ்க்கையை விட்டு நாம் விலக வேண்டும் என்று அழைக்கப்படுகின்றோம். ஆம் அன்புக்குரியவர்களே, அன்னையை போன்று அருள் வாழ்க்கையில் வாழ நம்முடைய பாவ வாழ்க்கையை ஏவாள் கொடுத்த ஜென்ம பாவத்திலிருந்து நம்மையே விடுவிக்க இந்த இரண்டு அன்னைகளையும் ஒப்புமையில் கொண்டு சில தியான கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகின்றேன். மூன்று நிலையிலே, முதலிலே அன்னை மரியாளுக்கும் அன்னை ஏவாளுக்கும் உள்ள உறவை பார்க்கும் பொழுது இறை உறவிலே அன்னை மரியாள் இறைவனின் அடிமையாக தன்னையே இறைவனிடம் அர்ப்பணிக்கின்ற ஒரு உன்னத தன்மை. நற்செய்தியிலே இறைவன் வானதூதர் கபிரியேலின் மூலமாக அன்னை மரியாள் இறைவனின் தாயாக மாற வேண்டும் என்று கூறும் பொழுது அதன் உட்பொருளை புரியாத அன்னை மரியாள் இறைவனுக்கு கீழ்ப்படிந்து ஆகட்டும் என்று கூறி தன்னையே இறைவனின் அடிமையாக மாற்றிக்கொள்ளுகின்றார். மாறாக ஏவாள் இறைவன் தனக்கு எல்லா நன்மைகளையும் கொடுத்திருந்தாலும் கூட நல்லதையும் கெட்டதையும் அறிய ஆவல் பட்டு அகலையின் வலையிலே விழுந்து இறைவனுக்கு எதிராக கீழ்ப்படியாத காரணத்தினால் பாவம் செய்கின்றார், இறைவனை விட்டு விலகுகின்றார். எனவே இறை உறவில் அன்னை மரியாள் அடிமையாக இருக்கின்றார், ஏவாள் தன்னையே கடவுளாக மாற்றிக்கொள்ளுகின்ற அவல நிலை. இரண்டாவதாக பார்க்கும் பொழுது மனித உறவிலே அன்னை மரியாள் இரக்கத்தின் அன்னையாக நற்செய்தி நமக்கு காட்டுகின்றது. மாறாக ஏவாள் தான் குற்றம் புரிந்தோம் என்பதை உணர்ந்து கடவுளாம் இறைவன் அவரை காண செல்லும் பொழுது ஓடி ஒதுங்கி தன்னையே மறைத்து கொள்ளுகின்ற ஒரு அவல நிலை.
ஆம், இறையேசுவில் அன்புக்குரியவர்களே, அன்னை மனித உறவிலே பிறரோடு ஒன்றாக தன்னையே கலந்து பிறருக்கு உதவி செய்யவும் பணி செய்கின்ற தன்மையை நற்செய்தியில் பல இடங்களில் பார்க்கின்ற மனித உறவிலே அன்னை மரியாள் என்றுமே பிறரோடு ஒன்றாக இருந்தார். மாறாக அன்னை ஏவாள் தன்னையே தனிமைப்படுத்திக் கொள்ளுகின்றார். எசையா ஆகமத்திலே நாம் படிக்கின்றோம் அருமையான ஒரு பகுதி. 57வது அதிகாரத்திலே இறைவன் கூறுகின்றார், உண்மையாக என்னை அன்பு செய்பவர்கள் பிறரின் தேவைகளை அறிந்து அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், தங்களையே தனிமைப்படுத்தி ஒதுக்கி கூடாது என்று கூறுகின்றார். அந்த நிலையிலே அன்னை மரியாள் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார். ஏவாள் தன்னையே தனிமையில் ஒதுக்கி இறைவனுக்கு கீழ்ப்படியாமல் எவருக்கும் உதவி செய்யாமல் இருக்கின்ற ஒரு நிலையை பார்க்கின்றோம். மூன்றாவதாக பார்க்கும் பொழுது மீட்பின் வரலாற்றிலே இறையேசுவில் அன்புக்குரியவர்களே, அன்னையின் பக்தர்களே, மீட்பின் வரலாற்றிலே அன்னையின் உடனிருப்பு ஒரு முக்கியமான பகுதியாக இருக்கின்றது. இறைவன் விருப்பத்தை தாழ்பணிந்து உண்மையான மனமகிழ்வோடு கீழ்ப்படிதலோடு ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு அன்னையாக, ஒரு கருவியாக, மீட்பின் கருவியாக மாற்றப்படுகின்றார். ஏவாளோ அவ்வாறு கிடையாது. தன்னையே கடவுளாக மாற்றிக்கொள்ளுகின்ற ஒரு பாவத்தின் காரணமாக ஜென்ம பாவத்தை தன்னுடைய சந்ததிக்கு கொடுக்கின்ற ஒரு நிலையை பார்க்கின்றோம். விவிலியத்திலே இரண்டு பெண்கள் ஜென்ம பாவம் இல்லாமல் பிறக்கின்றார்கள். ஏவாள், காரணம் படைத்த இறைவன் அவரை ஜென்ம பாவத்தில் பிறக்கவில்லை, அவரால் தான் ஜென்ம பாவம் உருவாகியது. மாறாக அன்னை மரியாள் அமலோற்ப அன்னையாக பிறந்த காரணத்தினால் அவர் ஜென்ம பாவம் இல்லாமல் பிறக்கின்றார். எனவே அன்னை மரியாள் ஜென்ம பாவம் இல்லாமல் பிறந்தார். ஏவாள் ஜென்ம பாவத்தை உலகத்திற்கு தருகின்ற ஒரு பாவியாக மாறுகின்றார். எனவே மீட்பின் வரலாற்றிலே ஏவாள் செய்கின்ற பெரும் தவறை நாம் உணர்கின்றோம். அதை இறைவன் அன்னை மரியாளின் மூலமாக சரி செய்கின்றார்.
இன்றைய தினத்திலே அத்தகைய அன்னையை போற்றி புகழ வந்திருக்கும் நாம் அன்னை காட்டுகின்ற மனித உறவில், இறை உறவில், எல்லாவற்றிற்கும் மேலாக மீட்பு உறவில் நாம் நம்மையே அன்னையின் வழியில் மையப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆம், இறையேசுவில் அன்புக்குரியவர்களே, அன்னையின் அருளை நாம் பெற வேண்டும் என்றால் ஜென்ம பாவத்திலிருந்து அவர் நம்மை மீட்டு கொடுத்திருக்கின்றார் என்ற உணர்வை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கையில், நம்முடைய மனித வாழ்க்கையில் இறைவன் தருகின்ற அன்பின் கருவிகளாக நாம் மாற வேண்டும் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆம், அன்னை மரியாள் தனது எடுத்துக்காட்டான வாழ்க்கையின் மூலமாக ஆரோக்க அன்னையாக இருந்து நமக்கு உறுதுணையாக, வழிகாட்டியாக, ஆறுதல் தருபவளாக இன்று நம்மை வழிநடத்தி செல்லுகின்றார். அன்னை மரியாள் மீட்பு பணியிலே உடனிருந்து பயணித்து இன்றும் நமக்கு ஆசீரை தருகின்ற அன்னையாக இருக்கின்றார். எவ்வாறு சூரியனிடமிருந்து நிலா பெறுகின்ற அந்த ஒளியானது குளுமையான ஒளியாக நமக்கு கொடுக்கப்படுகின்றதோ அதே நிலையில் நாமும் மாற என்று அழைக்கப்படுகின்றோம். இங்கு வந்திருக்கும் நாம் அனைவரும் அன்னையிடம் தேவையான அனைத்து அருளையும் பெறுவோம். பெற்று நாம் ஆசீர் பெற்ற மக்களாக வாழாமல் அந்த ஆசீரை பிறருக்கு தருகின்ற அன்னையின் உண்மையான பிள்ளைகளாக, பக்தர்களாக மாற உங்களை அன்புடன் அழைக்கின்றோம்.